Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உலக தலைக்காய விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு கோவை ராயல் கேர் மருத்துவமனை சார்பாக இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவக்கம். சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி முதலுதவி அளிக்கும் விதமாக கோவையில் முதன்முறையாக ராயல் கேர் மருத்துவமனை சார்பாக இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டது. கோவை நகரில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் பெருகி வரும் வாகன எண்ணிக்கைகளால் சாலை விபத்துகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் அதிக உயிரிழப்புகள் ஏற்படும் நகரமாக கோவை மாறிவரும் நிலையில், இதனை தடுக்கும் விதமாக ராயல் கேர் மருத்துவமனை இருசக்கர வாகன ஆம்புலன்ஸை அறிமுகம் செய்துள்ளனர். கோவையில் முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ள இந்த வசதியை மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் நெடுஞ்சாலைகள் கோட்ட பொறியாளர் மனுநிதி, இந்திய மருத்துவ சங்க கோவை கிளை செயலாளர் டாக்டர் ஸ்ரீராமலிங்கம் மற்றும் செங்கப்பள்ளி நிலம்பூர் நெடுஞ்சாலை எண் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு பிரிவு திட்டத் தலைவர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் உலக தலைக்காய தினத்தை முன்னிட்டு ரேஸ்கோர்ஸ் பகுதியில் வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் துவங்கிய தலைக்காய விழிப்புணர்வு நடைபயணம் பிரதான சாலை வழியாக நஞ்சப்பா சாலை ராயல் கேர் மருத்துவமனை சென்றடைந்தது. நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன், வாகனங்களை ஓட்டும் பொதுமக்கள் போக்குவரத்து விதிகளை சரியாக கடைபிடித்தாலே பெரும்பான்மையான விபத்துகளை தவிர்க்கலாம். மேலும் பெரும்பாலான தலைக்காயங்கள் சாலை விபத்துகளாலேயே ஏற்படுகிறது. தற்போது துவங்கப்பட்டுள்ள இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் அதிக போக்குவரத்து நெரிசல் மற்றும் குறுகலான பாதைகள் வழியாக விபத்து நடைபெற்ற இடத்திற்கு விரைவாக செல்ல முடியும். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் பத்து நிமிடங்களுக்குள் அளிக்கப்படும் முதல் உதவி சிகிச்சையான பிளாட்டினம் ஹவர் சேவை மிக முக்கியமானது. இதில் தேர்ந்த பயிற்சி பெற்றவர்கள் இருசக்கர ஆம்புலன்ஸ் சேவை இயக்குவதாகவும், அவசரகால சைரன்கள் கொண்ட இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்களில் முதலுதவி அளிக்க தேவையான மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உயிர்காக்கும் உபகரணங்கள் இருப்பதாக கூறியவர், மேல் சிகிச்சை தேவைப்படுவோருக்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றடைய இந்த வாகனங்கள் உதவும் என்றார். மேலும் அவசர மற்றும் விபத்துக்கால சேவைகளுக்கு ஒன்பது ஒன்று நான்கு மூன்று நான்கு ஒன்பது ஒன்று நான்கு மூன்று நான்கு, பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 ஏழு நான்கு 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 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என கூறினார். மேலும் இந்த வாகனங்கள் நீலாம்பூர் ராயல் கேர் மருத்துவமனையிலும் நஞ்சப்பாரோட்டில் உள்ள சிட்டி யூனியனிலும் நிறுத்தி வைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மார்ச் மாதம் உலக தலைக்காய விழிப்புணர்வு மாதமாக கொண்டாடப்படுகிறது. தலைக்காயத்தை தடுப்பதும் தலைக்காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்வதும் ஒவ்வொருவருடைய கடமை. ரோட்டில் அடிபட்டு தலைக்காயம் ஏற்பட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்கள மருத்துவமனைக்கு மாற்ற வேண்டும், உடனடியாக மாற்ற வேண்டும். அந்த ஃபஸ்ட் ஹவரில் அது இம்பார்ட்டன்ட். பல நேரங்களில் ஆம்புலன்ஸ் வந்து டிராஃபிக் ஜாம்னாலையும் பல சூழ்நிலைகள்னாலையும் அடிபட்டவரை நெருங்குவதற்கு உண்டான நேரம் அதிகமாகிறது. அதை மாற்றுவதற்கும் யாராவது ஒருத்தர் ட்ரெயின்டு பர்சனல் அந்த விக்டிம் பக்கத்தில் இருக்கணுங்கிற ஒரு கருத்தை மனதில் வைத்து இன்று ராயல் கேர் மருத்துவமனை இரண்டு டூ வீலர் ஆம்புலன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். டூ வீலர்ஸ் வந்து கொஞ்சம் குயிக்காக ரீச் பண்ண முடியும் ஆக்சிடென்ட் ஸ்பாட்டை, விக்டிமை. குயிக்காக போனாங்கன்னா அவங்களுக்கு ரீசசிட்டேட்டிவ் மெஷர்ஸ், ஒரு ஐவி ஃப்ளூயிட்ஸு, ப்ளீடிங்கை அரெஸ்ட் பண்ணுறது, ப்ரீத்திங் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, ஆக்சிஜன் வைக்கிறத வச்சு ஆம்புலன்ஸ் வந்தோடனே குயிக்காக மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடும். அவர்களோட ரெக்கவரி வந்து ஃபஸ்ட் ஹவரில் அட்டன் பண்ணுறதுனால அவங்களோட recovery possibilities will be better. அவங்க மறுபடியும் ஒரு ம மருத்துவமனையில் ஆப்ரேஷன், ட்ரீட்மெண்ட்டு, ரீஹாபிலிட்டேஷன் போய் ரெக்கவர் ஆகி வர்றப்போ இந்த ஃபஸ்ட் ஹவர் வந்து பிளேஸ் வெரி இம்பார்ட்டன்ட். முதல் முதல் மணி அடிபட்ட நேரத்தில் மிகவும் முக்கியம். அந்த நேரத்தில் அவர்களை அணுகி அவர்களுக்கு வேண்டியதை செய்வதற்காக இந்த டூ வீலர் ஆம்புலன்சஸ் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்ற கருத்தை மனதில் வைத்து அதை இன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
Okay, thank you.
ஆ தேவையான அனைத்து மருந்துகளும் இருக்கும், ஐவி ஃப்ளூயிட்ஸ் இருக்கும், ஸ்மால் ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும், இந்த ஆம்பு பேக் இருக்கும், டியூப் இருக்கும்.
அந்த வண்டியில்.
இன்டுபேட் பண்ணுற மூச்சு வரலன்னு வைங்க, உடனே டியூப்பை போட்டு ஆம்பு பேக்கில் கனெக்ட் பண்ணி அமுத்திட்டே பார்த்துருப்பீங்க மருத்துவமனையில் அமுத்தி கொண்டு வச்சு, இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். இனிஷியல் இம்பார்ட்டன்ஸுக்கு தேவையான அனைத்தும் அதில் இருக்கிறது.
Okay, thank you sir.